Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குபோட்டால மினி டிராக்டர், சக்திமான் ரொட்டாவேட்டர், பார் கலப்பை இது மூணு செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர், ரொட்டவேட்டர், பார் கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி குபோட்டால பி இருபத்தி நாலு நாற்பத்தி ஒன்று மாடல் வண்டிங்க. ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி. வண்டியுடைய ஹெச்பி இருபத்தி நாலு ஹெச்பிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல். ஓனர் ஒரே ஓனர் தாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குங்க. டூல்ஸ் பாக்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸ்பீக்கர் செட்டு வந்து அவைலபிளாக இருக்குங்க. ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி ஐநூறு சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குங்க. ஆர்டிஓ சத்தியமங்கலம் ஆர்டிஓங்க. இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாமே நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி கூடவே சக்திமானுடைய மினி ரொட்டவேட்டர் வந்து கொடுத்துறாங்க மற்றும் பார் கலப்பையும் வந்து கொடுத்துறாங்க. குபோட்டால பி இருபத்தி நாலு நாற்பத்தி ஒன்று வண்டி, சக்திமான் ரொட்டாவேட்டர், பார் கலப்பை இது மூணுமே செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. குபோட்டால மினி டிராக்டர், சக்திமானுடைய மினி ரொட்டவேட்டர், பார்க்கலப்பை இது மூணு செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.